டேய், இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
இதழில் புது ஓரம் சிரித்தால்
ஐயோ எப்போ எம்மா.
சுஜாதம்மா அவர்களோட தேன் குரலால ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. இந்த சாங்கை கேட்ட இவர் ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுவாரு.
I, I have been singing so many languages.
Hello friends, recent டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையுமே தமிழ் சாங்ஸை மோடி அவர்களோட வாய்ஸில் பாடுற மாதிரி ஏஐயை பயன்படுத்தி எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சாங்ஸ்லாம் மோடி அவர்களோட வாய்ஸில் கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. மோடி மட்டும் இல்லாமல் சீமான், விஜய், ஸ்டாலின் இவங்களோட வாய்ஸுமே பயன்படுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதழில் புது ஓரம் சிரித்தால் அன்பே.
இப்படி ஏஐயை பயன்படுத்தி வேற ஒருத்தவங்களோட வாய்ஸ்ல இந்த சாங்ஸ்லாம் இவங்க எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்க டைம்லயே எந்த ஒரு சாஃப்ட்வேரையுமே யூஸ் பண்ணாம ஒரிஜினல் சாங்ல எந்த சிங்கர் பாடிருக்காங்களோ, என்னென்ன நுணுக்கங்களோட பாடிருக்காங்களோ அது எல்லாமே டிட்டுவா அப்படியே பாடிருக்காங்க நிறைய பாடகர்கள்.
ஐயோ எப்போ எம்மா.
அது என்னென்ன சாங்ஸ் பாடிருக்காங்க, எந்தெந்த சிங்கரோட வாய்ஸை அப்படியே மிமிக்ரி பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, சில நிமிடங்கள் இந்த வீடியோவோட டிராவல் பண்ணுவோம்.
ஏன் சைலண்டா இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
எப்பா எப்பா ஐயப்பா.
ஃபர்ஸ்ட் ஒன் டூ தௌசண்ட் த்ரீல ஜீவா அவர்கள் நடிச்சு வெளிவந்த திக் திக்குதே மூவில வித்யாசாகர் அவர்களோட ஃபென்டாஸ்டிக்கான கம்போசிஷன்ல வைரமுத்து அவர்களோட பியூட்டிஃபுல்லான வரிகள்ல சுஜாதம்மா அவர்களோட தேன் குரலால ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. சுஜாதம்மா பாடின இந்த சாங்கை விஜய் டிவியோட சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் எயிட்ல நேகா அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் பொண்ணு பாடியிருக்காங்க. அப்படியே டிட்டு சுஜாதம்மா எப்படி பாடியிருப்பாங்களோ அதே மாதிரி தான் பாடியிருக்காங்க.
சில்லென்று தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குளு குளு குளுவென சரு சரு.
இந்த சாங்கை விரும்பி கேட்குறவங்களுக்கு இவங்களோட வாய்ஸ்ல இந்த சாங்கை கேட்கும்போது அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சாங்கை சூப்பர் சிங்கர் மேடையில தான் இவங்க பாடினாங்க. அதுக்கு எல்லா ஜட்ஜஸுமே செம பாராட்டுகளை தெரிவிச்சாங்க.
உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன், உயிரென்னையே பின்னதே.
அடுத்து சுந்தர்சி அவர்கள் ஜீவா, ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் வச்சு காஃபி வித் காதல் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக மீடியா மிஷன் சேனல்ல ஒரு இன்டர்வியூ வச்சிருப்பாங்க. அந்த இன்டர்வியூல இந்த பொண்ணு போய் அந்த சாங்கை அந்த படத்தோட ஹீரோவான ஜீவா முன்னாடியே பாடுவாங்க.
நான் உன் காலுறை உள்ளே என் கைகள் நான் தோய்ப்பதும்
இந்த சாங்கை கேட்ட இவர் ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுவாரு. பாடி முடிச்சோன்னா அந்த சாங்கை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது எப்படி இருந்துச்சோ, அந்த சாங்கை ஃபர்ஸ்ட் டைமா சுஜாதம்மா வாய்ஸ்ல கேட்கும்போது எப்படி இருந்துச்சோ சேம் அதே ஃபீல் இப்போ இருந்துச்சு அப்படின்னு ஜீவா அவர்கள் சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் அந்த சாங் நான் கேட்கும்போது என்ன எனக்கு ஒரு ஃபீல் இருந்ததோ, இப்போ அதே ஃபீல் எனக்கு இருக்கு.
அவங்க பாடின இந்த சாங் யூடியூப்ல பல மில்லியன் வியூஸ் போயிருக்குது. ஃப்ரீயா இருந்தா போய் செக் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
தித்திக்குதே தித்திக்குதே தித்திக்குதே.
Second one Udit Narayanan. இப்போ நான் யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னு உங்களை நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு டைம் நான் சொல்றேன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், போஜ்பூரி, ஒடியா, பெங்காலி இந்த மொழிகள் எல்லாம் பாட்டு பாடுறவர் நம்ம உதித் நாராயணன் அவர்கள். இவர் ஒரு லெஜண்ட் சிங்கர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா மொழிகள்லையுமே நிறைய பாடல்களை பாடியிருக்காரு.
Tamil, I, I have been singing so many languages.
தமிழ்ல முக்கியமா சூப்பர் டூப்பர் ஹிட்டான சாங்ஸை இவர் தான் பாடியிருக்காரு. இவரோட வாய்ஸ் வந்து ஒரு யூனிக்கான வாய்ஸ். ஒரு நார்த் இந்தியன் தமிழ் சாங் பாடுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி லைட்டா ஒரு சாயல் இருக்கும். இவரோட வாய்ஸை அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் மேட்ச் பண்ணி பாடிட முடியாது. இதுக்கு முன்னாடி யாரும் இவரோட வாய்ஸை மேட்ச் பண்ணி பாடி நான் பார்த்ததும் இல்லை, ஒருத்தரை தவிர. அவர் யாருன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல விஜய் டிவி ஹோஸ்ட் பண்ண சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் சிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு கண்டஸ்டன்டான அஜய் கிருஷ்ணா அவர்கள் தான். ஃபர்ஸ்ட் டைமா சூப்பர் சிங்கர்ல எஸ்பிபி சார் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு எபிசோட்ல தான் உதித் நாராயணன் அவர்களோட வாய்ஸ்ல சாங்கை பாடி காமிக்கிறாரு.
பால் மழைக்கு காத்திருக்கும் பூமி இல்லையா?
இவர் பாடின இந்த உதித் நாராயண் வாய்ஸ் வந்து செம்ம ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒவ்வொரு எபிசோட்லையுமே ஒவ்வொரு சாங்கை பாட வச்சு கேட்குறாங்க.
காதலின் வலியும் இன்பம் தானே மானே.
அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்ட் மியூசிக் சீசன் த்ரீல இவர் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கே சாங்ஸ் பாடுறவங்களா இருந்திருக்காரு. அதுலேயுமே நிறைய உதித் நாராயணன் சாங்ஸ் பாடியிருக்காரு. இவர் இப்போ வந்து எந்த ஷோஸ், எந்த ஈவெண்ட் எதுக்கு போனாலுமே இவரோட வாய்ஸ்ல பாட சொல்லி கேட்குறாங்களோ இல்லையோ, உதித் நாராயணன் சாரோட வாய்ஸ்ல ஒரு சாங்னாச்சும் பாடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இவரை வாழ வைக்கிறதே உதித் நாராயணன் அவர்களோட வாய்ஸ்ன்னு தான் சொல்லணும்.
சக்கரம் போல மனசு சுத்துற வேளை சுராங்க நிக்காமலுக்கு நபா.
Third one Jessie Gift. இவர் வந்து தமிழ், கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளில் நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. இவர் தமிழ்ல பார்த்தீங்கன்னா செவ்வானம் சேலையை கட்டி, கேட்டா கொடுக்கிற பூமி இது, கிளியே கிளியே, காட்டு புலி அடிச்சு இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பரத் அவர்கள் நடிச்ச ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற மூவிக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்திலே ரெண்டு மூணு சாங்ஸ் இவர் பாடியிருக்காரு. அதுல ஒரு சாங் ஆன லஜ்ஜாவதியே அப்படின்ற ஒரு சாங். இந்த படம் ரிலீஸ் ஆன டூ தௌசண்ட் ஃபோர்லேயே இந்த ஒரு சாங் செம்ம ஹிட் ஆனிச்சு. இந்த பாடலை ஜெஸ்ஸி கிஃப்ட் அவர்கள் தான் பாடியிருப்பாரு. இவரோட வாய்ஸுமே ஒரு யூனிக்கான வாய்ஸ் தான், மற்றவங்களால பாட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ஸ் தான். ஆனால் இவரோட வாய்ஸுமே ஒருத்தர் பெர்ஃபெக்டாக பாடியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல வைரல் சிங்கரா லஜ்ஜாவதியை சாங்க பாடின நிரஞ்சன் ஜனார்தனன் அவர்கள் தான்.
Every time I want to see you, my girl.
இவர் ஒரு சிங்கப்பூர் வாழ் தமிழன். இவர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வெற்றி விழா வசந்தம் அப்படின்ற டெலிவிஷன் சிங்கிங் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி செமிஃபைனல்ஸ்ல இந்த லஜ்ஜாவதிய சாங்கை பாடியிருக்காரு. இந்த சாங்கோட ஒரிஜினல் சிங்கரான ஜெஸ்ஸி கிஃப்ட் எப்படி பாடியிருப்பாரோ, என்னென்ன நுணுக்கங்களோட பாடியிருப்பாரோ அப்படியே அதை டிட்டுவா பெர்ஃபெக்டா பாடியிருப்பாரு.
லஜ்ஜாவதியே என்ன அசத்துற ரதியே, ராட்சசியோ தேவதையோ ரெண்டும் சேர்ந்த பெண்ணோ.
இந்த வீடியோ அவரோட யூடியூப் சேனலே அப்லோட் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைமாக தான் இந்த வீடியோ வந்து செம்ம ஹிட் ஆகி வைரலாக ரொம்பவுமே மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டு இருந்திருக்கு. இவர் பாடின இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. லஜ்ஜாவதிய சாங்கை பாடின ஜெஸ்ஸி கிஃப்ட் அவர்களோட வாய்ஸ் மட்டும் இல்லாமல் கனா கண்டேனடி அப்படின்ற சாங்கை பாடின மதுபாலகிருஷ்ணன் அவர்களோட வாய்ஸுமே இவர் பர்ஃபெக்டாக பாடியிருக்காரு.
உன் விழி முதல் மொழி வரை முழுவதும் கவிதைகள் அகமெது புறமெது புரிந்தது போலே கனா கண்டேனடி.
உன் விழி முதல் மொழி வரை முழுவதும் கவிதைகள் அகமெது புறமெது புரிந்தது போலே கனா கண்டேனடி.
ஃபோர்த் ஒன், இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு சூப்பர் டேலண்டடான ஒரு பர்சனை பற்றி தான். ஒரு லேடி சிங்கரோட வாய்ஸை ஜென்ஸ் எடுத்து அவங்களோட வாய்ஸ் மாதிரி பர்ஃபெக்டாக பாடியிருக்காரு. ஜானகிமா பார்த்தீங்கன்னா சோலோ, டியூட், கோரஸ் இப்படின்னு எல்லா வகையான பாடல்களையுமே பதினேழு மொழிகளில் நாற்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களாக பாடியிருக்காங்க. அதில் முக்கியமாக ஜாப்பனீஸ், ஜெர்மன், சின்ஹாலா அப்படின்ற மூணு ஃபாரின் லாங்குவேஜஸும் இருக்குது. இவங்களோட வாய்ஸை மேட்ச் பண்ணி ஒரு லேடி சிங்கர் பாடி கூட நான் பார்த்ததில்ல. ஆனால் ஒரு ஜென்ஸ் பாடியிருக்காரு. இப்படிப்பட்ட லெஜண்ட் சிங்கராக இருக்க இவங்க வேலையில்லா பட்டதாரி படத்தில் ஒரு அம்மா சாங் பாடியிருப்பாங்க.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும்.
இந்த சாங்கை ஆதித்யா விஜய் டிவிலலாம் ஒர்க் பண்ண டிஎஸ்கே அப்படின்றவர் யூடியூப் சேனலில் நடந்த ஒரு ஷோல ஜானகியம்மா அவங்களோட வாய்ஸ்லயே அவங்க பாடின நுணுக்கங்களோடவே இந்த பாடலை பாடியிருக்காரு.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும் எந்த மூச்சு.
கண்ணை மூடிட்டு இந்த சாங்கை கேட்டிங்கன்னா ஜானகி அம்மா தான் பாடுறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். இதெல்லாம் ஒரு அல்டிமேட்டான டேலண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அவரும் ஒரு அல்டிமேட்டான டேலண்டட் பர்சன் தான்.
என் பெருமை இல்லை உந்தன் தந்தை.
ஃபிஃப்த் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் விக்ரம் அவர்கள் நடித்து வெளிவந்த சேது அப்படின்ற படத்தில் இளையராஜா அவர்களோட பெஸ்ட் கம்போசிஷனில் காண கருங்குயிலே அப்படின்ற ஒரு சாங்கை கோவை கமலா அப்படின்ற ஒரு சிங்கர் பாடியிருப்பாங்க.
காண கருங்குயில கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
ஒரு சூப்பரான ஃபோக் சாங், கேட்குறவங்களே குத்தாட்டம் போட வைக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த சாங்கோட மெயினான ப்ளஸ் பாயிண்ட்டே இவங்களோட ஸ்ட்ராங்கான voice and power packed performance தான். இப்படிப்பட்ட பூஸ்டான இவங்களோட வாய்ஸ்லயே இதே சாங்கை ரீசெண்டாக ஜீ தமிழ்ல நடந்து முடிஞ்ச சரிகமப்பா சீனியர் சீசன் த்ரீல அக்ஷயா அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் சிங்கர் பாடியிருக்காங்க.
கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
கோவை கமலா அவங்களோட வாய்ஸ்ல இருக்க ஒரு எனர்ஜி, ஒரு பூஸ்ட், அது எல்லாமே இவங்க பாடின இந்த சாங்லையுமே பார்க்க முடியும். அப்படியே டிட்டுவாக பர்ஃபெக்டாக பாடி முடிச்சிருக்காங்க.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது. பழசுகளை.
சிக்ஸ்த் ஒன், ஹாரிஸ் அவர்களோட அல்டிமேட்டான கம்போசிஷனில் மாற்றான் படத்தில் வந்த கால் முளைத்த அப்படின்ற ஒரு சாங்கை ஜாவேத் அலி, சிங்கர் மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
வான்முளைத்த காற்றே என்னோடு பேலே ஆடவாவா.
ஆக்சுவலாக இது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு சாங். இந்த சாங்கை சேம் சிங்கர் மகாலட்சுமி அவங்களோட வாய்ஸ்லேயே அவங்க பாடின அதே நுணுக்கங்களோடவே Vijay T V super singer season நைனில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டன்டான பிரியா ஜெட்சன் அவர்கள் பாடியிருக்காங்க.
நிலவுகள் தங்கள் கொடுத்ததே, மலர்களின் மமதை அழுததே, கடவுளின் கடமை முடிந்ததே. அழனி.
செவன்த் ஒன், தமிழில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு டிவோஷனல் சாங்கான மருவத்தூர் ஓம் சக்தி அந்த பாடல் தான்.
மருவத்தூரோம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி.
இந்த பாடலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு கடவுள் பெயர்களை இந்த பாடலில் சொல்லி பாடியிருப்பாங்க. இந்த பாடலை பாடினது சித்ராமா அவர்கள் தான். இந்த பாடல் வந்து ஒரு பரபரப்பான பாடல், ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கும். இந்த பாடலை இது வரைக்கும் யாருமே பாட முடியாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்மள பல பேர் கூட நினச்சிட்டு இருந்திருப்போம். இப்படிப்பட்ட ஒரு எனர்ஜெட்டிக்கான சாங்கை சித்ராமா மாதிரியே ஜீ தமிழ் சரிகமபா சீனியர் சீசன் த்ரீல ஷியாமலா அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் பாடியிருக்காங்க.
மருவத்தூரும் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி.
இந்த பாடலை அக்யூரேட்டாக பாடுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. சித்ராமா அவர்கள் இந்த பாடலை ஒரு மிக அருமையாக பாடியிருப்பாங்க. இந்த ஷியாமலா மேம் அவர்களும் சித்ராமா அவர்கள் பாடின இந்த சாங்குக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க.
மதுரை நகர் மீனாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி, திருக்கடவூர் அபிராமி.
மதுரை நகர் மீனாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி, திருக்கடவூர் அபிராமி.
அடுத்து லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி எட்டாவதா ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு தமிழ் சினிமாவில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கக்கூடிய பிளேபேக் சிங்கர்ஸான மூணு பேர்த்தோட வாய்ஸை தரமாக பாடியிருக்காங்க. இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இவங்க விஜய் டிவி ஹோஸ்ட் பண்ணுற சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் நைனில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு கண்டஸ்டன்ட் தான். இவங்க பேர் ஹர்ஷினி நேத்ரா. இவங்க தமிழ் சினிமாவில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கக்கூடிய பிளேபேக் சிங்கரான வைக்கம் விஜயலட்சுமி அம்மா அவங்களோட வாய்ஸை பர்ஃபெக்டாக இமிடேட் பண்ணி பாடியிருக்காங்க.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம்.
அடுத்து மைனர் வேட்டி கட்டி குக்கு குக்கு இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் பாடின பிளேபேக் சிங்கர் தி அவங்களோட வாய்ஸை இவங்க அசால்ட்டாக பாடிட்டாங்க.
ஏ சண்டக்காரா குண்டு முழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது. ஏ சண்டக்காரா குண்டு மொழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது.
இவங்க ரெண்டு பேர்த்தோட நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு நினைச்சோன்னா அதுதான் இல்லை, மூணாவதாக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தி லெஜெண்ட் டிவோஷனல் சிங்கரான எல்ஆர் ஈஸ்வரி அம்மா அவங்களோட வாய்ஸையும் பாடிட்டாங்க.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு.
இந்த பொண்ணு அவங்களோட வாய்ஸில் நல்லா பாடுறாங்களோ இல்லையோ, இந்த மூணு பேரோட வாய்ஸில் பர்ஃபெக்டாக பாடுறாங்க. இவங்க மூணு பேர் வாய்ஸில் பாடுறதுனால இவங்கள லேடி அஜய் கிருஷ்ணா அப்படின்னு எல்லாரும் சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒரு பர்சன் ஒரு சிங்கர் பாடின பாட்டை பாடுறது கஷ்டம். அந்த பாட்டை அந்த சிங்கரோட வாய்ஸ்லேயே அவங்க பாடின ராகத்திலேயே அவங்க பாடின நுணுக்கங்களையே பயன்படுத்தி பாடுறது இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இது எல்லாத்தையுமே அசால்ட்டாக பர்ஃபெக்டாக பாடினவங்களா இந்த லிஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த இவங்க எல்லாருக்குமே பெஸ்ட் விஷஸ். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி சிங்கர்ஸ் நான் இந்த லிஸ்ட்டில் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கள கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி என்ன கருத்துக்கள் தோணுதோ அதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AllRounder Ayyappan.